கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் அதன் 23ஆம் வசனம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். பாருங்க, இங்கே வேதம் இந்த காலை வேளையில் நமக்கு ஒரு அற்புதமான ஆலோசனை கொடுக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது யார் தன்னுடைய வாயையும் தன் நாவையும் காத்து கொள்ளுகிறாங்களோ அவங்க ஆத்துமாக்களுக்கு இடுக்கண் இல்லை. அதாவது இடுக்கண்ணில் அந்த ஆத்துமா சிக்கி கொள்ளாதபடி அவங்களால தங்களை காப்பாற்றி கொள்ள முடியும்னு பார்க்குறோம். நம்ம இதை இன்னும் கூட தெளிவாக ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் வாசிக்கும் பொழுது அது எப்படியா இருக்கிறது அப்படின்னா, நம்ம என்ன பேசணும் அப்படின்றத குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது நிறைய ட்ரபுள்ஸ், நிறைய உபத்திரவங்கள், பிரச்சனைகள் நமக்கு வராதபடி நம்மை நாமே காத்து கொள்ள முடியுமா? அப்போ வேதம் நமக்கு என்ன ஆலோசனை இந்த காலை வேளையில கொடுக்கிறது அப்படின்னா, நீங்கள் பேசுகிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லி ஒரு ஆலோசனை கொடுக்கிறது. அதாவது நம்ம இருதயத்தில் தோன்றுகிற காரியங்களை எல்லாம் நம்ம பேசி விடலாமான்னு கேட்டால் பேசுவதற்குண்டான சுதந்திரம் நமக்கு இருக்குது. ஆனால் அது நமக்கு தகுதியாக இராது, அது நமக்கு நன்மையாய் முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய எண்ணங்கள் இருதயத்துக்குள்ள ஓடலாம், ஆனால் நம்ம எதை வெளியே சொல்ல போகிறோம், எதை நம்ம பேச போகிறோம் என்கிறதை குறித்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த தன் நாவையும் தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அந்த இடத்துல என்னன்னா அந்த செல்ஃப் கண்ட்ரோல், நான் இவைகளை எல்லாம் பேசக்கூடாது, இவைகளை பேசினால் எனக்கு ஆபத்து வரும், இவைகளை பேசினால் எனக்கு தீமை உண்டாகும் என்கிறதான உணர்வு நமக்கு இருக்கணுமா. அந்த உணர்வோடு கூடத்தான் நம்ம வாயை திறந்து நம்ம பேசவே ஸ்டார்ட் பண்ணணுமா. நமக்கு வாய் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம எல்லாவற்றையும் பேசிவிடக்கூடாது. அப்படி பேசுவோமானால் நம்ம ஆத்மாவுக்கு நம்ம தீமையை வருவிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆத்மான்னு சொல்லப்படும் பொழுது இங்கே நம்முடைய அந்த முழு சரீரம், நம்ம அந்த முழு மனிதனை தான் அது குறிக்கிறது. நமக்கு நாமே இடுக்கண பிரச்சனைகளை, உபத்திரவங்களை வருவித்து கொள்ளுகிறவர்களாக காணப்படுவோம். அப்போது நம்மை காப்பாற்றும்படி தேவ சமூகத்திலிருந்து புறப்படுகிற ஒரு நல்ல ஆலோசனை என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆத்துமாக்களை நீங்கள் காக்கும்படி உங்கள் வாயை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம என்ன பேசணுன்றதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது நம்ம தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுவோம். அது நம்ம ஆத்மாவுக்கு, நம்ம சரீரத்திற்கு நல்லது. ஏன்னா நம்ம ஒரு வார்த்தையை விட எதிரில் இருக்கிற நபர் இன்னொரு வார்த்தையை விட இந்த வார்த்தைகள் அதிகரித்து கொண்டே போகும் பொழுது அதனால் சமாதானம் குறையும், அதனால் சரீரத்தில் சுகம் குறையும், நிறைய லாங் டேர்ம் டிசீசஸ் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி என்ன பேசிட்டாங்களே, என்ன செஞ்சிட்டாங்களேன்னு சொல்லி இருதயத்துக்குள்ளே அந்த எண்ணங்களையே வைத்து கொண்டிருக்கும் பொழுது தான் நம்ம நிறைய தேவையில்லாத நோய்களுக்கு உட்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ நிறைய பிரச்சனைகள் நமக்கு உண்டாகும். எப்போனா இந்த நாவு தவறும் பொழுது. எனவே என்ன பேசுகிறோம் என்கிறதை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போமானால் நம்முடைய ஆத்துமாவை நம்ம தப்பித்துக் கொள்ள முடியும். இந்த காலை வேளையில் நம்ம ஆத்துமாவை காக்கும்படி தேவன் நமக்கு கொடுத்த ஆலோசனையாக இது இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அது நிமித்தம் எங்கள் ஆத்துமாவை சமாதானமாய் நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.